86வது வார்டு பகுதியில் ராஜவாய்க்கால் சுத்தம் செய்யும் பணியில் மாநகராட்சி ஊழியர்களுடன் சேர்ந்து பணியாற்றிய கவுன்சிலர் அகமது கபீர் அவர்கள். உக்கடம் குழந்தை கவுண்டர் வீதி பகுதியில் அமைந்துள்ள ராஜவாய்க்கால் தொடர்ந்து குப்பைகள் அதிகமாக சாக்கடை நிரம்பி வழிகிறது. மழைக்காலத்தில் பொதுமக்களுக்கு மிகவும் பாதிப்பாக இருந்த சூழ்நிலையில் உடனடியாக களத்தில் இறங்கிய மனிதநேய மக்கள் கட்சி கவுன்சிலர் அகமது கபீர் அவர்கள் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டு வந்தார். உடன் மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் சரபுதீன், தமுமுக மாவட்ட செயலாளர் முஜீப் ரகுமான், சமூக ஆர்வலர் ஓசை சையது பஷீர், ஜுபைர் அஜாஷ், பேரிங் ஷெரீப் உடன் இருந்தனர். மாநகராட்சி ஊழியர்களுடன் சேர்ந்து அவரும் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டார். இச்செயலை பொதுமக்கள் மிகவும் பாராட்டியுள்ளனர். தொடர்ந்து மாநகராட்சி ஊழியருடன் சேர்ந்து சாக்கடை அள்ளுவது, குப்பை வண்டி ஓட்டுவது, இன்னும் பல்வேறு பணிகளை ஆர்வத்துடன் செய்து வருகிறார். அகமது கபீர் அவர்கள் கூறும்போது, பொதுமக்கள் மழைக்காலத்தில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், ராஜவாய்க்காலில் குப்பைகளை கொட்டாமல் குப்பை தொட்டியில் கொட்ட வேண்டும் என்றும் தெரிவித்துக் கொண்டார். ராஜவாய்க்கால் சுத்தம் செய்யும் பணிகள் பொதுமக்கள் இதனைக் கண்டு சந்தோஷம் அடைந்தார்கள்.